ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி. எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சர்வாங்க சுந்தரி சுந்தரி சமேத நஞ்சுண்டேஸ்வர நஞ்சுண்டேஸ்வர சுவாமினே நமோ நமஹ. நாங்கள் எல்லா விதமான சௌக்கியங்களையும் பெற்று எல்லோரும் நல்லபடியாக படித்து இந்த சமுதாயத்திற்கு நல்ல குணமுள்ள பிள்ளைகளாக வருங்கால வாலிப வயோதிக இருந்து நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்து வாழ்ந்து காட்டுவோம். நல்ல ஒழுக்கமான நல்ல நெறிகளை கற்று இந்த சமுதாயத்தில் நல்லபடியாக வாழ்வோம். நல்லா எல்லாரும் கண்ணை மூடி நோட்டை கையில மடியில வச்சுக்கோங்க. சொல்றதை கேள்ற வாய மூடுற. மடியில வச்சுக்கிட்டு எல்லாம் கண்ணை மூடி மனசார வேண்டிக்கணும். சாமி, நான் நல்லபடியா படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆகணும். எனக்கு ஆம்பிஷன் டாக்டரோ இல்ல போலீஸோ இல்ல உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுவாக ஆகணும்னு வேண்டிக்கோங்க. சாமி, எனக்கு எதுவுமே தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, கண்ணை மூடி சாமியை மட்டும் வேண்டிக்கோங்க, சரியா? ஏன்னா ஆம்பிஷன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதனால எதுவுமே தெரியலனாலும் நல்லா படிச்சு நல்ல பிள்ளைகளா இந்த சமுதாயத்துல வரணும். என் பெத்தவங்களை நல்லபடியா பாதுகாக்கணும், அப்பா அம்மா நல்லா படி அப்பா அம்மா நல்லபடியா பாதுகாக்கணும். இந்த சமுதாயத்திற்கு எங்கனால எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது, நாங்க நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கண்ணை மூடி வேண்டிக்கோங்க. கையெடுத்து கும்பிட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க.
தெரிய மாட்டேங்குது.
நான் ஃப்ரண்ட் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
முன்னாடி போய் நின்னு.